உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு பேசக்கூடிய விளக்கம் ரொம்ப முக்கியமான விளக்கம். ஒரு திருமணம் என்பது 1000 காலத்து பயிர். அந்த திருமணத்தில் இணையக்கூடிய இணையக்கூடாத ராசிகள் எவை எவை? அப்படி இணையக்கூடாத ராசிகள் இணைந்து விட்டால் அவங்க என்ன சிரமப்படுகிறார்கள், அதை பத்தி தான் இந்த வீடியோல தெளிவா சொல்ல போறோம். நிறைய பேர் இந்த பதிவு பார்க்குறீங்க, பார்க்குறவங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே சமயத்துல பார்த்துட்டு உங்களுடைய நண்பர்களுக்கும் உங்களுடைய உறவுக்காரங்களுக்கும் உங்களுக்கு வேண்டப்பட்டவர்களுக்கும் இதை அனுப்பிச்சு வைங்க. இதை நோட்ஸை கார்டு எடுத்து வச்சுக்கோங்க. ஏன் சொல்றேன்னா, ஒரு திருமணம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த திருமணத்துக்கோசரம் தான் எல்லாரும் பொருத்தம் பார்க்குறாங்க, நட்சத்திர பொருத்தம் பார்க்குறாங்க, ராகு கேது வச்சு பார்க்குறாங்க. இது எல்லாத்தையுமே நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டா கூட ஒரு சில நேரங்கள்ல பொருந்தாத சில ராசிகளையும் பொருத்திக்கிறாங்க. அப்படி திருமணம் பண்ணினவங்க அவங்களுடைய வாழ்க்கையில படாத பாடுபட்டு எதுக்குடா இந்த திருமணம் பண்ணணும் அப்படிங்கிற குழப்பத்து கூட வந்துடுறாங்க. அப்படி ஒரு ராசியோடு இணையக்கூடாத ராசிகள் இணைந்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தான் இந்த பதிவுல உங்களுக்கு சொல்ல போறோம். அப்படி இப்ப கன்னி ராசிக்காரங்களுக்கு எந்த ராசி இணையக்கூடாது? அப்ப கன்னி ராசி, கன்னி ராசிக்கு 8ஆம் இடமான மேச ராசி. கன்னி ராசிக்காரங்களுக்கு மேச ராசிக்காரங்க என்னைக்குமே எப்பவுமே திருமண பந்தம் அப்படிங்கிற விஷயத்துல ஆகாது. கன்னி அப்படிங்கிறது ரொம்ப சாஃப்டானவங்க கன்னி ராசிக்காரங்க. அவங்களை கொண்டு போய் ஒரு ஹார்டானவங்க கூட, மேசங்கிறது செவ்வாயுடைய ஆதிக்கம், அது ஹார்டான ராசி. அந்த ஹார்டான ராசி கூட சேரும் போது இவங்க அந்த இடத்துல கஷ்டப்படுறாங்க, அவங்களால ஜமாளிக்க முடியறது இல்லை. அப்ப அந்த மாதிரி சூழ்நிலையில பிரச்சனைகள் வருது, பிரிவுகள் வருது, அந்த முரண்பாடுகள் இங்க வந்துருது. அப்ப அவங்களால ஜமாளிக்க முடியாத சூழ்நிலை வரும்போதுதான் வாழ்க்கையில மிகப்பெரிய கஷ்டத்துக்கு ஆளாகி அவங்க செத்து போயிடலாம் அப்படிங்கிற சூழல் கூட வந்துடுது. சூசைடு அந்த அட்டண்டே பண்ணிடுறாங்க.
அப்போ அவங்களுடைய வாழ்க்கையில இந்த மேச ராசிக்காரங்கூட இணையும் போது மிகப்பெரிய கொடுமைக்கு ஆளாகிறாங்க. இது வந்து ஒரு கொடுமையான விஷயமும் கூட. இது போக வந்து அவங்க இந்த விருச்சக ராசிக்காரங்க கூடயும், விருச்சகங்கிறது செவ்வாயுடைய ஆதிக்கம், அந்த கன்னி ராசிக்காரங்க இந்த விருச்சக ராசிக்காரங்க கூடயுமே கண்டிப்பாக இணையக்கூடாது. அப்படி இணைந்தால் வம்பு வழக்கு, கோர்ட்டு, பஞ்சாயத்து இந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் 100க்கு 100 கண்டிப்பாக உருவாகும். இது போக பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு 6வது ராசி எடுத்துட்டோம்னா சனி பகவான் கும்பம். அந்த புதனுக்கும் கும்பத்துக்கும் நட்பு கிரகங்கள் தான். இருந்தாலும் அந்த கும்பத்தோட இவங்க ஜாயின் பண்ணும்போது கொஞ்சம் நிதானமாக அப்படியே வந்து பார்க்க போனா ஒரு நிதானமாவே போயிட்டு இருக்கணும். அப்ப அவங்க கூடயும் வந்து பார்க்க போனா கொஞ்சம் மனஸ்தாபங்களும் மன கஷ்டங்களும் வந்தா விட்டு கொடுத்து போகணும். அப்படி விட்டு கொடுத்து போனா அங்கே தப்பிச்சுக்கலாம், அங்கே ஜெயிச்சிடலாம். ரொம்ப மோசமான இடம் எதுனா இந்த விருச்சகமும் மேசமும் தான். அப்ப அந்த மேசராசிக்காரங்க ரொம்ப ஹார்டா இருப்பாங்க. அவங்க பேசுறதுதான் கரெக்டு, அவங்க சொல்றதுதான் கரெக்டு, நான் அப்படித்தான் செய்வேன், நான் அப்படித்தான் போவேன், உன்னால் பண்ண முடிஞ்சது பண்ணு, இப்படின்னு ரொம்ப ஹார்டா பிஹேவ் பண்ணுவாங்க. அந்த விருச்சக ராசிக்காரங்களும் அப்படித்தான், அடங்க மாட்டாங்க. கன்னி ராசிக்காரங்கிட்ட அடங்கி போகவே மாட்டாங்க. அப்ப நீ என்ன சொல்றது, நான் என்ன கேட்கறது, இந்த மாதிரி குழப்பவாதியாவே இருப்பாங்க. அப்ப அந்த கன்னி ராசிக்காரங்கள் அவங்களோட சேர்ந்து அந்த அட்ஜஸ்ட் பண்ண முடியாம, ஒரு திருப்தியா இருக்க முடியாம ஒரு குழப்பமான வாழ்க்கை தான் வாழக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். ஒரு சிலர் சேர்ந்து வாழ்றாங்க, ஒரு சிலர் பிரிஞ்சு வாழ்றாங்க, ஒரு சிலர் ஒரே வீட்டில் இருந்துட்டுமே ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்காம கூட இருக்கிறாங்க. ஆனா இப்படிப்பட்டவங்க வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, இப்போ ராசிகள்லயே தேவ குரு அணி, அசுர குரு அணின்னு ரெண்டு அணி இருக்குது. இப்ப தேவகுரு அணியில சூரியன், சந்திரன், குரு, செவ்வாய் இந்த 4 கிரகங்களுக்கு ஆட்சி வீடுகள் 6 வீடுகள் இருக்குது. அந்த 6 வீடுகளுக்குள்ளேயே இவங்க திருமணம் செஞ்சுக்கலாம். அதே சமயத்துல அசுர குரு இந்த அணிகள் பார்த்தீங்கன்னா சுக்கிரன், புதன், சனி இந்த 3 கிரகங்களுக்குமே 6 ஆட்சி வீடுகள் இருக்கும். இவங்க இந்த 6 வீடுகளுக்குள்ளேயே திருமணம் செய்து கொள்வது ரொம்பவே நல்ல விஷயம். அப்படி திருமணம் செய்யும் போது கண்டிப்பாக உண்மையாக அந்த திருமணம் எப்படிங்கிறது 1000 காலத்து பயிர். அந்த 1000 காலத்து பயிராகப்பட்டது கண்டிப்பாக நல்லா இருக்கும்.
இப்போ நம்ம வந்து நிறைய பேர் வந்து இன்டர்நெட்லேயே பொருத்தம் பார்த்துக்கிறாங்க, கம்ப்யூட்டர்ல பொருத்தம் பார்த்துக்கிறாங்க, இல்லை மேட்ரிமோனியில அவங்க சொல்றதே கரெக்டுன்னு நம்பி ஒரு பொருத்தம் பார்த்து அப்படியே கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இப்போ இவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நெட்ல பார்த்துட்டு அவங்களே வந்து முடிவு பண்ணிட்டு அவங்களே திருமணம் பண்றதுனால தான் நிறைய பிரச்சனைகள், நிறைய மன முறிவுகள், டைவர்ஸ் இந்த மாதிரிலாம் நிறைய வருது. இப்போ இவங்க வந்து பார்க்க போனா ஒரு நல்ல ஜோசியரை பார்த்து இது சேருமா இது சேராதா, ஒரு திருமணம் இல்லைங்களா, ஒரு திருமணம் என்பது ரொம்ப ரொம்ப வாழ்க்கையில முக்கியமான விஷயம். ஒரு திருமணத்தை நம்ம ஒரு முறை தான் செய்ய முடியும். இன்னைக்கெல்லாம் 2 முறை செய்யறாங்க, 3 முறை செய்யறாங்க, அது ஃபேஷனா போயிருச்சு. அது இல்லை, ரெண்டாவது முறைன்னு போகும்போது அது ஒரு அசிங்கம் தான். அப்ப திருமணம் அப்படிங்கிறது நம்ம ஒரு முறை செய்கிறோம். அந்த திருமணத்தை நல்ல பொருத்தங்கள் பார்த்து அந்த பொருத்தங்கள் ஒத்து வருதா ஒத்து வரலையா, கிரகங்கள் நல்லா இருக்குதா, அடுத்தது என்ன தசை நடக்கும், நம்ம அந்த தசையில நல்லா இருக்குமா நல்லா இருக்க மாட்டோமா, இதெல்லாமே தெரிஞ்சு அந்த ஜாதகத்தை பொருத்தினாத்தான் அவங்க நல்லா வாழ்வாங்க. இப்ப நமக்கு வந்து நம்ம 25 வருஷ காலமாக இந்த ஃபீல்டில் இருக்கிறோம். இந்த ஃபீல்டில் 25 வருஷ காலமா இருக்கிறோம்னா இந்த திருமண பொருத்தங்கள் பார்த்து ஒரு ஜாதகத்தை இணைச்சு வைக்கிறதுல நம்மளுக்கு ஒரு பேரே இருக்குது. அவர்கிட்ட போனா திருமணம் நிச்சயமா நடக்கும், நல்ல ஜாதகத்தை பொருத்தி கொடுப்பாரு அப்படின்னு நம்மளுடைய கஷ்டங்கள் நிறைய பேர் சொல்றாங்க. இது எனக்கு உண்மையாலுமே இதை நான் பெருமைக்கு சொல்ல, நான் பெருமைப்பட வேண்டிய விஷயம்தான். அதனால ஒரு ஜாதகத்தை ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுத்து, இப்போ 2 ஜாதகத்தை இணைக்கிறீங்க, இணைச்சிட்டு இதுல தொழில் எப்படி இருக்குன்னு கேட்கறத விட இந்த ஜாதகை கூட நம்ம ரொம்ப நாள் நம்ம நீடிச்சு சந்தோஷமா செல்வாக்கா வாழ முடியுமா அப்படின்னு கேளுங்க. அதற்குண்டான அந்த அமைப்பை பாருங்க, அது கரெக்டா வரும். டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில நல்லா இருக்கணும், நாம நல்ல நிலைமைக்கு வரணும், நம்ம வாழ்வது ஒரு முறை, நம்ம சந்தோஷமா வாழணும் அப்படின்னா உங்க ஜாதகத்தை ஒரு நல்ல ஜோசியர்கிட்ட கொடுத்து அந்த பொருத்தங்களை இணைத்து கொள்வது நல்லது. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.